வணக்கம். கிண்டி சுவாமிநாதன். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது நம்முடைய நாயன்மார்களை பற்றிய கதை. இது நம்முடைய நாயன்மார்கள் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, 63 நாயன்மார்களும் தமிழகத்தில் பிறந்து தமிழகத்திலேயே முக்தியடைந்த சிவ தொண்டர்கள். தெரிந்து கொண்டவுடனே என்ன செய்கிறார்? அரசரிடத்திலே சென்று, நான் இதை எழுத வேண்டும் என்றால் என்னுடைய முதலமைச்சர் பதவியை நீங்கள் அதிலிருந்து என்னை பணி நீக்கம் செய்ய வேண்டும், அதன் பிறகுதான் நான் இதை எழுதுவதற்கு துவங்குவேன் அப்படின்னு சொல்றார். இப்ப இருக்கிறவங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த பதவியும் வாங்கிப்பாங்க, அடுத்த அமைச்சர் பதவி கொடுத்தா அதையும் வாங்கிப்பாங்க, இன்னொரு அமைச்சர் பதவி கொடுத்தா அதையும் வாங்கிப்பாங்க. அது இந்த காலம். ஒரு பதவியை வைத்துக்கொண்டு நாம் அதை செய்தோமே ஆனால் நேர்மையான முறையிலே அதை செய்ய முடியாது என்று சேக்கிழார் பெருமான் நினைத்தார். இப்பொழுது உள்ளவர்கள் அல்ல, சேக்கிழார் பெருமான் நாம் இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நாம் விலகிவிட வேண்டும். உடனே விலகிட்டார். விலகி என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த அமைச்சர் என்கின்ற பதவியை விட்டு விலகிய உடனே நார்மல் மனிதனை போல், சாதாரண மனிதனை போல் வாழத் தொடங்குகிறார். சிவபெருமான் ஒரு அடி எடுத்து கொடுக்கிறார். அசரீரியாக சேக்கிழார் பெருமானுடைய காதிலே விழுகிறது. அவர் காதில் மட்டும், மற்றவர் காதிலே அது விழவில்லை. உலகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை விழுகிறது. அதையே தன்னுடைய பெரிய புராணம் அதனுடைய முதல் வரியாக எடுத்துக்கொள்ளுகிறார் சேக்கிழார் பெருமான். உலகலாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் அப்படிங்கிற வார்த்தையை முதலில் பயன்படுத்துகிறார். அதாவது இந்த சேக்கிழார் பெருமான் சிவபெருமானிடத்திலே முதல் வார்த்தை வேண்டும்னு கேட்டார். அதற்கு உலகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சிவபெருமான் கொடுத்து விட்டார். ஆனால் பெரிய புராணத்தில் எடுத்தவுடனேயே விநாயகருடைய பாடல் என்பது இல்லை.
அதாவது தேவாரத்தில் கூட நிறைய இடங்களிலே விநாயகருடைய பாடல்கள் பார்க்கலாம். ஏன்னா இது சிவபெருமானுடைய உத்தரவு எப்படி வருகிறது என்பதை பார்ப்போம். சிவபெருமானுடைய உத்தரவு என்பது அதற்கு தனியாக ஒரு கதை. எல்லா இடங்களிலுமே விநாயகருடைய பாடல் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனத்தடி வழிபடும் அவரிடர் கடி கன பதிவர அருளினன் மிகுகுடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறை. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனத்தடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. ஔவையாரிலிருந்து அனைவருமே முதலிலே விநாயகருடைய பாடலை முதலில் வைத்து அதன் பிறகுதான் மற்ற தெய்வங்களுடைய பாடல்களை வைத்திருந்தார்கள். திருப்புகழுடைய முதல் பாடல் கைத்தல நிறைக்கனி அப்பமுடன் அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி. கைத்தல நிறை கனி அப்பமுடவல் பொறி அப்படின்னு அந்த திருப்புகழில் வரக்கூடிய முதல் பாடல். அந்த பாடலிலே இன்னொரு செய்தி வரும். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அதாவது இந்த அச்சருப்பாக்கம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த இடத்திலே தான் இது நிகழ்ந்தது. அதாவது நம்முடைய முன்னோர்கள் நிறைய நமக்கு கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது ரொம்ப முக்கியமான கதைகள் அப்படின்னு சொல்லணும். எதுக்காக இந்த கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றால், நம்முடைய அறிவியலை வளர்த்து கொள்வதற்காகவும் இந்த கதைகளை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் நம் முன்னோர்கள். இப்ப சனி பெயர்ச்சி வருகிறது. இந்த சனி பெயர்ச்சியை வைத்து ஒரு கதை சொல்லுகிறேன். நம் முன்னோர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த சனீஸ்வர பகவான் காலில் இருக்கக்கூடிய பின்பகுதியை பிடிப்பான். ஆகையினாலே நீங்கள் காலை வெளியில் சென்று வந்தவுடனே கைகாலை கழுவி முகம் கழுவி வீட்டுள்ளாரே வர வேண்டும்.
ஏன் இதை செஞ்சாங்க அப்படின்னா, நீங்கள் வெளியில் போயிட்டு வர்றீங்க, போயிட்டு வந்து கை காலை கழுவுற போது சரியாக அலம்பவில்லை என்றால் சனி பகவான் பிடித்து கொள்ளுவான், அதற்கு பிறகு 7.5 ஆண்டு காலம் உங்களை படாத பாடு படுத்தி விடுவான் என்று பயமுறுத்தினார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பயம் கிடையாது, உங்களுடைய அறிவியல் பூர்வமான ஒரு சில நிகழ்வுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு இரண்டு காலங்களுக்கு முன்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுமே பயந்த நோய் ஒன்று வந்தது. இப்போ சானிட்டர் கையில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க எல்லாரும், கை துடைக்கிறதுக்கு, யார் வீட்டுக்கு போனாலும் கை காலை கழுவுறதுக்கு. அவங்க கை காலை கழுவுனா தான் உள்ளாரே விட்டான். அதாவது அரசாங்க அலுவலகங்களில் கூட கை கால் கழுவுறதுக்கு தண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த நோய் இவர்களை பற்றி கொள்ளுமோ என்கின்ற பயம் வந்தது இல்லையா? அந்த பயம் வந்ததற்கான காரணம் என்ன? நீங்கள் சுத்தபத்தமாக இல்லை. அதை சுட்டி காட்டியதுதான் அந்த நோய். அப்பொழுது என்ன ஆயிற்று? அனைவருக்குமே அந்த சுத்தமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியது. அதே போல்தான் நம் சிறு வயதில் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது அந்த சிறு வயதிலே மனதில் பதிகின்ற அளவிற்கு நமக்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரு சில ஆணித்தரமான கதைகளை கூறினார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் கைகாலை கழுவும் போதும், ஆஹா சனி பிடிச்சிக்கிட்டா என்ன பண்றது, அதுக்காக நம்ம சுத்தமாக கழுவணும், ஒரு பயத்தை நம்மிடத்திலே கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வருகின்ற பொழுது நாம் சுத்தபத்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம், சுகாதாரமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கே சென்றாலும் கை அலம்ப வேண்டும், கால் அலம்ப வேண்டும், முகம் கழுவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்தில் நாம் வாழ்ந்து வந்தோம். இது ஏன் என்றால் இந்த கதைகள் நம்முடைய வாழ்வியலை நிறைய இடங்களிலே நமக்கு திருப்பி தரும். இந்த பெரிய புராணத்தை பற்றி தொடர்ந்து நாம் பேசலாம். தொடர்ந்து தினந்தோறும் இந்த பெரிய புராண கதைகளை பற்றி நாளையும் தொடர்ந்து பேசுவோம்.